Hello எல்லாத்துக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ஸோ எல்லோரும் சூப்பராக உங்கள் வீட்டில் வந்து சதுர்த்தி சாமி கும்பிட்ருப்பீங்க. ஸோ நாங்களும் வந்து எங்கள் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்டோம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா கண்டினியூ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அன்றைக்கி ஈவினிங் ஒரு 4:30க்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அன்றைக்கி வீக் டே அப்படிங்கிறதுனால ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கெலாம் போயிட்டாங்க. எல்லோரும் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்தியாக சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு பொறுமையாக தான் எல்லாமே பண்ணிகிட்ருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து காலையிலே கொண்டக்கடலை வேக வச்சுருந்தேன். அதை வந்து ஊற போட்டிருந்தேன். அதை வந்து வேக வச்சாச்சு. அடுத்து வந்து கொழுக்கட்டைக்கு வந்து இன்றைக்கி வந்து பூரண கொழுக்கட்டையும் ஸ்வீட் பிடி கொழுக்கட்டையும் செய்யலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு பூரண கொழுக்கட்டைக்கு அந்த மாவு ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு நான் ஒரு கப் மாவில் 1.25 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுட்டு அது கூட உப்பு நெய் மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஆற விட்டுட்டேன். அப்போ அதுக்கப்புறம் பூரணம் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு கப் தேங்காய் துருவல். நம்ம ஒரு கப் மாவு எடுத்துருக்கிறதுனால ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இப்போ அது கூட ஏலக்காய், ஒரு கப் வந்து ஜாகரி பவுட்ரு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து ஒரு 1/4 கப்பு வந்து நட்ஸ் பவுட்ரு வந்து நான் சேர்க்க போகிறேன். இது வந்து எல்லா நட்ஸும் சேர்த்து நான் அது கூட வந்து இந்த பூசணி விதை இதெல்லாம் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன் இது மாதிரி. ஸோ இது வந்து நம்ம எந்த ஸ்வீட்டில் சேர்க்க முடியுமோ எல்லா ஸ்வீட்லையுமே இதை சேர்த்துக்கலாம். உங்கள் கிட்ஸு வந்து நட்ஸ்லாம் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ஈவன் சப்பாத்தி மாவில் கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து பிசைஞ்சு சப்பாத்தி போட்டு கொடுத்துடலாம். அவங்களுக்கு எந்த வித டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட் தெரியாது, சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ இப்போ வந்து பூரணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்துட்டு நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இது ரெண்டுமே ஆறிக்கிட்டு இருக்க கேப்பில் வந்து நம்ம ஸ்வீட்டு கொழுக்கட்டைக்கு வந்து மாவு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ நான் அதே கடாயில் வந்து ரெடி பண்ண போகிறேன். இப்போ வெல்லமும் கருப்பட்டியும் சேர்த்து நான் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதேமாதிரி ஒரு கப் தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைய விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கரையட்டும். ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். கரைஞ்சதுக்கப்புறம் இது கூட வந்து 2 ஸ்பூன் பாசிப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து சேர்த்துக்கலாம். அது கூட வந்து இப்போ 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட வந்து நான் ஒரு கப் வந்து கொழுக்கட்டை மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான். ஸோ அதை சேர்த்து இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது நல்லா வந்து அந்த கெட்டி பதம் வர்ற வரைக்கும் நம்ம சிம்மில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம்.
ஸோ இப்போ வந்து மாவு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து ஆற விட்டுட்டு இப்போ ஸ்டீம் பண்ணுறதுக்கு வந்து நான் தண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த பூரண கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணுறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தாலும் அது எல்லாமே ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கொழுக்கட்டை வந்து செஞ்சுக்கலாம். அதை ரெடி பண்ணி நம்ம ஸ்டீம் பண்ண வச்சுக்கலாம். இது மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் அந்த கொழுக்கட்டை மாவில் விரிசல் இல்லாமல் வரும். ஸோ இந்த மாதிரி கையிலையும் செஞ்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம கொழுக்கட்டை அச்சு வச்சும் செஞ்சுக்கலாம். ஸோ அது வந்து நம்ம விருப்பம் தான். ஸோ இந்த மாதிரி நான் கொழுக்கட்டை பண்ணிகிட்ருக்க சமயத்துலேயே வந்து பசங்க வந்துட்டாங்க. ஸோ வந்தோடனே குளிச்சுட்டு பாப்பா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண வந்து வந்தாச்சு. ஸோ இது மாதிரி செய்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களாவே வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கும் வந்து வேலை சிம்பிளாக முடிஞ்சது. எல்லாமே ரெடி பண்ணி நம்ம வந்து ஸ்டீம் பண்ணிக்கலாம். இது ஸ்டீம் ஆகிட்டுருக்க டைம்லேயே வந்து நம்ம அந்த ஸ்வீட் கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிட்டோன்னா அதையும் வந்து இதை எடுத்துகிட்டு அதை வச்சு ஸ்டீம் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். குவான்டிட்டி கம்மிங்கிறதுனால டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் வந்து முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். அந்த கேப்பில் வந்து அது ஸ்டீம் ஆயிடுச்சு. இப்போ அதை எடுத்துகிட்டு இதையும் நம்ம ஸ்டீம் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது ஃபைனலாக வந்து கொண்டக்கடலை வந்து வேக வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் தாளிச்சிடலாம். ஸோ அதை தாளிச்சிட்டா அதுக்கப்புறம் நமக்கு வந்து இந்த குக்கிங் வேலை முடிஞ்சது. அதுக்கப்புறம் வந்து சாமி கும்பிட்றது தான். ஸோ நான் இந்த இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க கேப்லேயே வந்து பசங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாமிக்கு வந்து பூ வைக்கிறது, உருளியில் பூ போடுறது இதெல்லாம் வந்து பண்ணிட்டாங்க. நான் நேற்றே பூஜை பாத்திரம்லாம் விளக்கி கழுவி கொஞ்சம் பொட்டுக்கு எல்லாம் சந்தனம் பொட்டு எல்லாம் வச்சு வச்சுட்டேன். அதனால் அந்த வேலை இன்றைக்கி இல்லை. ஸோ அடுத்து சின்னதாக ஒரு கோலம் போட்டுட்டு சாமி கும்பிடலான்னு சொல்லி போட்டுட்ருக்கேன். எங்கள் வாசல் வந்து ரொம்ப சின்ன வாசல் தான், அதனால் பெரிய கோலம்லாம் போட முடியாது. அதுக்கப்புறம் கோலமாவில் போட்டாலும் போட்டு கொஞ்சம் நேரத்தில் மெஸ்ஸி ஆகிடும். ஏன்னா அந்த வழியில் தான் நடந்து வரணும். அதனால் சின்னதாக ஒரு மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து சாமிக்கு வச்சு சாமியும் திருப்தியாக கும்பிட்டாச்சு. ஸோ இப்படி தான் எங்களோட விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப சிம்பிளாக போணுச்சு. ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி கும்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.